தொடர்ந்து இந்த நேரத்திற்கான முக்கிய தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்பில் போலி சான்றிதழ்களை கொடுத்து சேர முயன்ற மாணவர், சான்றிதழ் சரிபார்ப்பின் போது சிக்கிய மாணவர் குறித்து காவல்துறையில் மருத்துவத்துறை புகார். மழைக்கால பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என அமைச்சர் உதயநிதி வலியுறுத்தல். மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து ஆய்வு செய்ய உள்ளதாக அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் பேச்சு. சென்னையில் இருநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்யும் ஈட்டன் நிறுவனம் சிகாகோவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்து. பி எம் ஸ்ரீ திட்டம் குறித்து திமுக தவறான தகவலை பரப்புவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு. நடிகர் விஜய்க்கு ஆதரவாக பேசவில்லை என்றும் ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்த பின் விளக்கம். அதிமுக ஆட்சியின் போது காவிரியில் மின் மோட்டார் மூலம் தண்ணீர் எடுக்க அனுமதி அளித்த அரசாணையை எதிர்த்து வழக்கு. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. திருச்சியில் பள்ளி விடுதி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு தந்த விவகாரம். போக்சோ வழக்கில் கைதான அரசு மருத்துவர் சஸ்பெண்ட். புருனே சுல்தான் ஹஜி ஹசனல் போல்கியாவுடன் பிரதமர் நரேந்திர மோடி சந்திப்பு. இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்து. தேர்தலில் வென்றதும் ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும். தேர்தல் பரப்புரையில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உறுதி. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பள்ளிகளில் உறுதிமொழிகளை எடுக்க வேண்டும் என்று பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் அபிநயா இணைந்திருக்கிறார். அபிநயா, சுற்றறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி அது தொடர்பாக ஒரு சுற்றறிக்கை பெரம்பலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரால் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் விநாயகர் சதுர்த்தியை சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் கொண்டாட வேண்டும் என்ற வகையில் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் பத்து உறுதிமொழிகளை ஏற்க வேண்டும். அது September இரண்டாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் இதனை ஏற்க வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தல் இந்த சுற்றறிக்கை மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மற்ற மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களாலும் அனுப்பப்பட்டிருக்கிறதா அல்லது பெரம்பலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மூலமாக மட்டும் அந்த மாவட்டத்திற்கு மட்டும் இந்த சுற்றறிக்கை தற்போது கிடைத்திருக்கக்கூடிய இந்த சுற்றறிக்கையை பொறுத்த வரைக்கும் இது பெரம்பலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரால் அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையாகத்தான் இருக்கிறது. அதில் குறிப்பாக என்ன விதமான மூலப்பொருட்களை கொண்டு விநாயகர் சிலைகளை பயன் உருவாக்க வேண்டும், அதை எப்படியாக பயன்படுத்த வேண்டும், அதனை சுற்றுச்சூழலுக்கு மாசுபாட்டை ஏற்படுத்தாத வகையில் எப்படியான வழிமுறைகளை எல்லாம் பின்பற்ற வேண்டும் என்பது தொடர்பாக பத்து உறுதிமொழிகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதே போன்று செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்று ஒரு பத்து பாயிண்ட் அதுவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த சுற்றறிக்கையில். இதில் மிக குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டம் என்பது ஒரு பள்ளியில் ஒரு அரசு அலுவலரால் அது சார்ந்த அறிவுறுத்தல்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பள்ளிக்கல்வித்துறை பள்ளிக்கல்வி இயக்ககம் தரப்பில் அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையாக இல்லை. இது மாவட்ட அளவில் இப்படியான ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருப்பதற்கு ஆசிரியர் சங்கம் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டம் தொடர்பாக இருவேறு கருத்துக்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலையில் இந்த சுற்றறிக்கை என்பது சர்ச்சையாக மாறி இருக்கிறது. ஸ்ரீராம்.
பெரம்பலூர் கல்வி அலுவலர் அனுப்பிய சுற்றறிக்கையால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. அபிநயா, நீங்க கேள்விகளை தொடரலாம். அபிநயா, பிரின்ஸ் கஜேந்திர பாபு கல்வியாளர் அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவங்க கிட்ட நீங்க கேள்விகளை தொடரலாம் அபிநயா.
நன்றி ஸ்ரீராம். திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு, பெரம்பலூர் முதன்மை கல்வி அலுவலரால் இந்த சுற்றறிக்கை என்பது அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கையை பொறுத்த வரைக்கும் அது விநாயகர் சதுர்த்தியில் ஒரு சுற்றுச்சூழலை பாதிக்காத வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற வகையில் தான் அது அமைந்திருக்கிறது. இருந்தாலும் இது எதிர்க்கப்படுகிறது. உங்களுடைய கருத்து என்ன இது?
சுற்றுச்சூழலை பற்றிய விழிப்புணர்வு என்பது மாணவர்களுக்கு நிச்சயமாக வேண்டும். அது வந்து மாற்று கருத்தே இல்லை. தாங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்பது சுற்றுச்சூழலை பாதிக்கின்ற பொருளா பாதிக்காத பொருளா, ஏன் இதை பயன்படுத்த வேண்டும், ஏன் இதை பயன்படுத்தக்கூடாது என்று மாணவர்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டிய கடமை வந்து கல்வித்துறைக்கு இருக்கிறது. அந்த கடமையை வந்து முதன்மை கல்வி செய்திருந்தால் அது பாராட்ட வேண்டியதுதான். இந்த கடவுளை நான் வணங்குவேன், இந்த கடவுளை வணங்குவது இப்படி வணங்கணும் அப்படியெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆஹ் அப்படிப்பட்ட இடம் கிடையாது. ஏன்னா கல்வியல் செயல்பாட்டுல மதத்திற்கோ கடவுளுக்கோ எந்த இடமும் கிடையாது. அது எந்த கடவுளா இருந்தாலும் சரி, அதுல அந்த அந்த இடம் கிடையாது. எனவே கடவுளை வழிபடுவதற்குண்டான உறுதிமொழிகள் என்பது அவசியம் என்றது. அதே நேரத்துல சூழலியல் சம்பந்தமாக அது எந்த மதமாக இருந்தாலும் எந்த வழிபாட்டு முறையாக இருந்தாலும் சூழலியை பாதிக்காமல் அதை நீங்க செய்யணும்ன்ற விழிப்புணர்வையும் நாம் ஏற்படுத்தணும். ரெண்டும் புரிந்து கொண்டு நடந்து கொள்ளணும்.
ஓகே, இந்த இரண்டு விதங்களுக்குமான வித்தியாசத்தை உணர்ந்து இந்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்ற கருத்தை பகிர்ந்து கொண்டீர்கள். இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு.
விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பள்ளிகளில் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெரம்பலூர் கல்வி அலுவலரின் சுற்றறிக்கையால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது.
சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகளுக்கு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் நிதியை பயன்படுத்த வேண்டும் என்று விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை பணிகள் குறித்து பல்வேறு துறைகளுடன் ஒருங்கிணைந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை ரிப்பன் மாளிகையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அமைச்சர்கள் Udhayanidhi Stalin, K N Nehru, Sekar Babu, mayor Priya உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நிதி பற்றாக்குறை காரணமாக மழைநீர் வடிகால் பணிகளில் தொய்வு ஏற்படுவதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறினார்.
நிதி இல்லாததால் புதிய பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலை என்ற மனநிலை உள்ளதை மக்கள் தயவு செய்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே சென்னையை பொறுத்தவரை மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு தான் முன்னுரிமை தரப்பட வேண்டும்.
மழைநீர் வடிகால் பணிகளுக்கு அனைத்து துறைகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று அமைச்சர் உதயநிதி தெரிவித்தார். மழைநீர் வடிகால் பணிகளின் நிலை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காவிலிருந்து தொலைபேசி வாயிலாக கேட்டறிந்து வருவதாக உதயநிதி கூறினார். சென்னையில் இருநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்ய அமெரிக்காவின் ஈட்ட நிறுவனம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கான முதலீடுகளை ஈர்க்க அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிகாகோ நகரில் ஈட்டன் மற்றும் அஷ்யூரண்ட் நிறுவன உயர் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஈட்டன் நிறுவனம் தமிழ்நாட்டில் இருநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி சென்னையில் தற்போது உள்ள ஈட்ட நிறுவனத்தின் உற்பத்தி வசதியை விரிவுபடுத்தப்படும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு உலகளாவிய பயன்பாட்டு பொறியியல் மையத்தை நிறுவுவதற்கும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் சென்னையில் ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையத்தை சென்னையில் நிறுவுவதற்கு அஷ்யூரன் நிறுவனம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம் மேற்கொண்டது. ஏற்கனவே சான் பிரான்சிஸ்கோவில் தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நான்காயிரத்து அறுநூறு பேருக்கு வேலை கிடைக்கும் வகையில் ஆயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் முதலீடுகளை ஒப்பந்தம் செய்தது குறிப்பிடத்தக்கது. விஜய் கட்சியின் மாநாட்டுக்கு அனுமதி தர திமுக அரசு பயப்படுவதாக பாஜக மாநில முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். தமிழக ஆளுநரை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார்.
மாநாடு நடக்கும் பொழுது ஒரு இடத்தை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். கொள்கையெல்லாம் அப்புறம் அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவர் எப்படி நடத்துறாரு, அதுக்காக உடனே நாங்க அவருக்கு ஆதரவா இருக்கிறேன்னு இல்ல. ஒரு புதிய கட்சி தொடங்கும் பொழுது நீங்க ஒரு கார் ரேஸுக்கு எவ்வளவு தூரமா எவ்வளவு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்க. ஆனா ஒரு இடத்துல அவரும் பாவம் மாத்தி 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 இடத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டே இருக்கீங்க. அவர் என்ன பரீட்சை எழுதி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி என்னமா வந்து அவரு மாநாடு நடத்த ஏன் அவ்வளவு பயம்னு கேக்குறேன்.
பயம் தானே உங்களுக்கு? இடத்த கொடுக்கறதுல அவ்வளவு பயம். இடத்த கொடுத்தா மடத்தை புடிச்சுக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? பயம், இந்த பயம். ஏன்னா நான் நான் சினிமாலாம் ரொம்ப பாக்குறது இல்ல. அவர் கட்சியை தடுக்கிற மாதிரி காட்சியையும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். கட்சியை தடுக்கிற மாதிரி திரை காட்சியும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாம் தெரியல. என் தம்பி விஜய்க்கு ஆதரவா நாங்க அப்படிலாம் இருக்கோம்னு இல்ல. ஒரு புதிய கட்சி வரும்போது வரட்டுமே, வந்து எல்லாரும் சேர்ந்து களத்துல இருப்போம்.